Chennai பெருநகர காவல் ஆணையர் ஏஎன்ஐ வந்த பின்னர் சிந்தட்டிக் ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, is methamphetamine, LSD, MDMA இந்த மாதிரி ட்ரக்ஸில் சிறப்பு கவனம், ப்ரோஆக்டிவாக போலீஸ் வந்து எங்கேருந்து வருது, ரியாக்டிவாக இல்லாமல் தகவல் வந்ததற்கு பின் அல்லாமல் தகவலை சேகரித்து அந்த ட்ரக் எங்கேருந்து வருது, எங்கே உற்பத்தி செய்யப்படுது, எப்படி மூவ் ஆகுது, எப்படி டிஸ்ட்ரிபியூட் செய்யப்படுது, அது அனைத்தையுமே தடுப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது.
சார், இந்த ட்ரக்ஸ் வந்து எதுக்காக இங்க பார்ட்டிகளுக்கு பயன்படுத்துறதுக்காக கொண்டு வராங்களா, எதுக்காக கொண்டு வராங்க சார்?
இந்த பார்ட்டிகளுக்கு பயன்படுத்தும் குறிப்பாக சொல்ல முடியாது. யங்கர் ஜெனரேஷனில் சேஞ்சிங் லைஃப் ஸ்டைலில் டிமாண்ட் ஒரு பக்கம் இருக்குது, சப்ளை ஒரு பக்கம் இருக்குது. காவல் ஆணையர் உத்தரவு என்னென்னா ரெண்டையுமே கட் பண்ணணும், டிமாண்டையும் கட் பண்ணணும், சப்ளையும் கட் பண்ணணும். டிமாண்டை கட் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் ஸ்கூலில் anti drug clubs, awareness programmes, senior officer participate பண்ணுற marathon for drug free Tamil Nadu இதை போல் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சப்ளை சைடு கட் பண்ணுறது அதுதான் இந்த சிவியர் லீகல் ஆக்ஷன் எடுப்பது, சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவது. ஸோ அதன் மூலமாக யார் யாரெல்லாம் ட்ரக்கு கொண்டு வராங்க அப்படின்ற வயலேஷனில் வர்றாங்களோ அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுது. உதாரணத்துக்கு எவ்வளோ கூண்டாஸ் போடப்படுது அப்படிங்கிற ஒரு டேட்டா பார்த்தோன்னா என்டிபிஎஸ்ல இன்வால்வ் ஆகிறவங்க மட்டும்தான். இந்த இயர் 2024 அலோன் சில டேட்டா சொல்லணும்னா, எஸ்பெஷலி this Chennai பெருநகர காவல் ஆணையர் ஏஎன்ஐ ஆரம்பித்த பின்னர் அவங்க கொடுத்த தகவலின் பேரில் எடுத்த நடவடிக்கை மட்டும் போன ஆகஸ்ட்லேருந்து இந்த மார்ச் மாதம் வரைக்கும் இந்த 8 மாதங்களில் மொத்தம் பதியப்பட்ட வழக்குகள் 996. இதில் 784 வழக்குகள் கஞ்சா சம்மந்தப்பட்டது. இதில் மொத்தமாக 2900 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் கஞ்சா மட்டும் 1921 பேர். அண்டு டேப்லெட்ஸ் வருது, நைட்ராவேட் இந்த மாதிரி டேப்லெட்ஸ் இருக்குது. அந்த மாதிரி டேப்லெட்ஸில் கைது செய்யப்பட்டவர்கள் 319. இந்த நைட்ராவேட் டேப்லெட்லாம் ஸ்கெடியூல் ட்ரக், அது என்டிபிஎஸ்சில். சில ஹேபிட் ஃபார்மிங் ட்ரக்ஸ் இருக்குது, டேப் அண்ட் டடால், டைடால்னு சொல்கிறாங்க பிராண்ட் நேமு. அந்த மாத்திரையும் பெருமளவில் உபயோகப்படுத்தப்பட்டு வருது யங்கர் ஜெனரேஷனில். அதுக்கும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிந்தட்டிக் ட்ரக்ஸ் இருக்குது, எல்எஸ்டி, எம்டிஎம்ஏ, மெத்தாம்ஃபிட்டமின், இதற்காக கைது செய்யப்பட்டவர்கள் 449. அதர் ஸ்டேட்லேருந்து கைது செய்யப்பட்டவர்கள் 138 பேர். டோட்டல் எவ்வளோ கஞ்சா சீஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னா 1122 கிலோ கஞ்சா, மாத்திரைகள் சுமார் 50,000, 48,254 சரியான நம்பர் அப்படின்னா. இந்த மெத்தாம்ஃபிட்டமினை பொறுத்தவரை 21.9 kg. மெத்தாம்ஃபிட்டமினில் 50 கிராமுங்கிறது கமர்ஷியல் குவான்டிட்டி, கஞ்சாவில் 20 கிலோ கமர்ஷியல் குவான்டிட்டி, மெத்தாம்ஃபிட்டமினில் 50 கிராம் கமர்ஷியல் குவான்டிட்டி. இந்த மெத்தாம்ஃபிட்டமின் 21 கிலோ கைப்பற்றப்பட்டுள்ளது.
MDMA tablets சுமார் 389, LSD stamp 156 இவ்வளோ கைப்பற்றப்பட்டுள்ளது. இதில் இந்த ட்ரக் பிஸ்னஸை lock stock and barrel eradicate பண்ணணும். அதுதான் பெருநகர காவல் ஆணையரின் உத்தரவு. டோட்டலாக இல்லாமல் செய்யணும். போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு மாண்புமிகு முதல்வர் உத்தரவு. சென்னை பொறுத்தவரையும் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு முழுவதுமாக ஒழிப்பதற்காக இந்த சிந்தட்டிக் ட்ரக் நெட்வொர்க் அதையும் அனலைஸ் பண்ணப்படுது ஏஎன்ஐ டீமில்.
குண்டாஸ் மட்டும்.
கூண்டாஸ் சார், டோட்டல் கூண்டாஸ் இல்லையா? 2025 மட்டும் 52 பேர். 2024 அதாவது ஏஎன்ஐயு இந்த கடந்த 5 மாதங்களில் ஆகஸ்ட்லேருந்து டிசம்பர் வரைக்கும் 300 பேர். NDPS ஆக்டில் 300 NDPS வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதில் கூண்டாஸ் போடப்பட்டது 300 பேர்.
8 மந்த்ஸா 5 மந்த்ஸா சார்?
இல்லை, டோட்டலாக 8 மந்த்ஸ் டைம் வரும்பொழுது 352 பேர்
சார், இந்த NDPS ஆக்டில் தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதுனால who is the kingpin of this செல்லுன்றதை நான் கண்டுபிடிக்க முடியல.
இருக்குது. அதான் சொல்கிறேன் இல்லையா, ஒவ்வொரு வழக்குலையும் அந்த நெட்வொர்க்கை மேப்பிங் பண்ணுறோம் இருக்கிறது. அந்த மேப்பிங் பண்ணும் பொழுது சிந்தட்டிக் நெட்வொர்க் அப்படின்னா சிந்தட்டிக் ட்ரக் நெட்வொர்க் யார் அப்படின்னு ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது. அந்த வழக்கில் 4-5 பேரை பிடிக்கிறோம். 2 நெட்வொர்க் ஓவர்லேப் ஆகும். அந்த நெட்வொர்க்கில் கிங் பின் யார் அப்படின்னு செக் பண்ணுறோம் இருக்கிறது. சில கிங் பின்ஸ் வந்து வேறு மாநிலத்தில் இருக்கிறாங்க, கண்டினியூஸ் ட்ராக்கிங்கில் இருக்கிறாங்க. சில கிங் பின்ஸ் வேறு நாட்டில் கூட இருக்கிறாங்க. இப்போ இந்த வழக்கிலேயே ஒரு 2 நைஜீரியன்ஸ் அங்கே நைஜீரியாவில் உட்காந்துருக்கிறாரு. Now we are tracking through other transactions. அவர் ஒரு டிஜிட்டல் ட்ரேசஸ் ஏதாவது விட்டுட்டு போவார் அவர் பண்ணுற டிரான்சாக்ஷனில். But we are tracking it through the புரியல எவ்வளோ கேஷ் ரெக்கவரி பண்ண கேட்குறீங்களா?
Money recovery அமௌண்ட்.
இந்த 2 வழக்கில் சுமார் 1.7 lakhs ஒரு கேஸில், 1.8 lakhs ஒரு கேஸில் ரெக்கவர் பண்ணது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.